ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. பரபிரம்ம ருத்ரகாயத்ரி ஞானஸ்தலத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். துலாம் லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். அக்டோபர் 2 முதல் அக்டோபர் 11 வரை. அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். 4ஆம் இடத்துல மகர ராசியில சந்திரன் போறார். தொழில் பலம் நல்லா இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, வீட்டில் உறவினர்கள் வருகை, தாயார் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், வாகனம், இடம் வாங்கிறது, உற்பத்தி சார்ந்த அனைத்து வித வியாபாரத்திற்கும் சிறந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். நமக்கு 10ஆம் அதிபதியே சந்திரன் தானே, அதனால் பலமாக இருக்காரு. அதனால் நமக்கு ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு பொறுப்பில் இருக்கோம் அப்படின்னா அந்த பொறுப்புக்கு ஏற்ற ஒரு மரியாதை கிடைக்கும், கௌரவமாக இன்னைக்கு நாள் போகும். அக்டோபர் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அவிட்டம் நட்சத்திரம். 2 பாதம் 4ஆம் இடமான மகர ராசியிலும் 2 பாதம் 5ஆம் இடமான கும்பராசியிலும் இருக்குது. அப்போ இன்றைக்கு பகல் அப்படிங்கிறது மகர ராசியில சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல அவிட்ட நட்சத்திரத்துல போறதா குறிக்குது. செவ்வாய் எங்க இருக்காரு? நம்ம லக்னத்திலேயே இருக்கார். ராகுவோட நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். புதனும் நம்ம லக்னத்திலேயே இருக்கார். இன்னைக்கு சிந்தனைகள், அதாவது ஒரு கலை திறமையாகட்டும், எதிர்கால திட்டமாகட்டும், உறவுகள் சம்பந்தப்பட்ட திட்டமாகட்டும், திருமணம் பண்ணுறது, குழந்தை பேர், வீட்டுக்கு சுபகாரியங்கள், இது மாதிரி நல்ல நிகழ்வுகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், ஒரு திருவிழாவோ அல்லது பண்டிகையோ அல்லது வீட்டில் பண்ணுற ஒரு பூஜைகளோ தெய்வ வழிபாடுகளோ, இப்போ குல தெய்வம், இஷ்ட தெய்வம், இது மாதிரி அனைத்து விதமான ஆன்மீக தொடர்புக்கு பலன் கொடுக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைகிறது. ஆனால் இப்போ 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு, செவ்வாய் மாதிரி இயங்குறாரு அப்படிங்கும்போது நம்முடைய திட்டமிடுதல் அப்படிங்கிறது உற்பத்தி சார்ந்தும் இருக்கும். அதனால நல்ல வரவேற்பு கிடைக்கும். அக்டோபர் 4ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 9:08 முதல் சதயம் நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் கும்பராசியில் சந்திரன் ராகுவோட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதே நேரத்தில் ராகுவையும் அங்கேயே இருக்கார். ராகு குருவனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்காங்க. இன்னைக்கும் மூளை உழைப்புக்கு நல்லா இருக்கு, கன்சல்டிங்க்கு நல்லா இருக்கு, கமிஷன் வகைக்கு நல்லா இருக்கு.
மற்றும் கலைத்துறை சம்பந்தப்பட்ட தொழிலில் நீங்கள் இருக்கீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படும், நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். சுபகாரியங்களுக்கும் நல்லா இருக்கும். தந்தை உறவு, குழந்தைகள் உறவு, கணவன் மனைவி உறவு, திருமண காரியங்கள் அனைத்துக்குமே இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அக்டோபர் 6ஆம் தேதி திங்கட்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் காலையில் 6:15க்கு ஆரம்பிக்குது. அப்போ நம்ம லக்னத்திற்கு 6ஆம் வீட்டில் சந்திரன் சனியை போல செயல்படுகிறார். இந்த சனி எங்க இருக்காரு? குருவுடைய நட்சத்திரத்துக்கு மாறிட்டாரு. ஏற்கனவே வக்கரகதியில இருந்தவர் தன்னுடைய உத்திரட்டாதியிலிருந்து குருவுடைய நட்சத்திரத்துக்கு மாறிட்டாரு. ராகுனுடைய உபநட்சத்திரத்துல இருக்காரு. இன்னைக்கு ஈஸி கோயிங்கா இருக்கும். எந்த வேலை எடுத்தாலும் ரிஸ்க் இல்லாமல் செய்யலாம். ஒரு சில பேருக்கு லீவும் போடலாம். என்ஜாய்மெண்ட்டு, என்டர்டெயின்மெண்ட்டு இப்படி போகும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுபடக்கூடிய நாளாக இது இருக்கும். சில பேருக்கு கடன்கள் அடைபடும். அக்டோபர் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரேவதி நட்சத்திரம். நமக்கு 6ஆம் வீடு வேலையை குறிக்குது. அங்கே புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போறாரு. அப்போ ஒர்க்கு சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் நமக்கு நல்லா இருக்கும். புதன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும் சந்திரனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்காரு. அது நமக்கு எதிர்கால ஒரு முன்னேற்றத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற சில யோசனைகளெல்லாம் இன்னைக்கு நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். அக்டோபர் 8ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 6 காலையிலிருந்தே உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், கேதுவனுடைய நட்சத்திரம். மேசராசியில சந்திரன் போறாரு. கேதுவனுடைய பலனை எப்படி தர்றாருன்னா, நமக்கு 11ஆம் இடமான சிம்ம ராசியில சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருந்து பலன் தர்றார். இப்ப சுக்கிரனும் நமக்கு சிம்ம ராசியில லாபஸ்தானத்துல இருக்கார். அதனால இது ஒரு வகையில எதிர்பார்ப்புகள், இந்த மாதிரி நடந்தா பரவாயில்ல, ஒரு உறவுகள் நமக்கு ஒத்து வந்தா பரவாயில்ல, அதே மாதிரி ஒரு லாபம் நம்ம எதிர்பார்க்கிற காரியம் வெற்றி அடைந்தா பரவாயில்ல, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. அக்டோபர் 9ஆம் தேதி வியாழக்கிழமை பரணி நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் சந்திரன், 11ஆம் வீட்டில் சுக்கிரன். சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் போறாரு. காலையில 10:34க்கு பிறகு சுக்கிரன் கன்னிராசிக்கு வந்துடுறாரு.
12ஆம் இடத்துக்கு வந்துடுறார். இருந்த போதிலும் சூரியன் நமக்கு எங்க இருக்காரு? அவரும் 12ஆம் இடத்துல இருக்கார். அதனால சுப செலவுகள் நடக்கும். சில பேருக்கு வேலை மாற்றம், புதிய வேலையில ஜாயின் பண்றது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, சில ரகசிய செயல் திட்டங்களை செயல்படுத்துறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம். இப்போதான் நம்ம கவனமாக இருக்கணும். 8ஆம் வீட்டில் சந்திரன் போயிடுறாரு. உண்மையான சந்திராஷ்டமம் நம்மளுடைய லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் சந்திரன் போகிறது தான் உண்மையான சந்திராஷ்டமம். புது காரியங்களில் ஈடுபடக்கூடாது. நமக்கு சூரியனுடைய நட்சத்திரம் என்பது அவர் எங்க இருக்காரு அப்படின்னா 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால 8ஆம் வீட்டில் சந்திரன், 12ஆம் வீட்டில் சூரியன், இவங்களுக்குள்ள ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை அப்படிங்கிறது நல்ல பரிவர்த்தனை கிடையாது. அதனால அவசரப்பட்டு பதட்டத்தில் எடுக்கிற முடிவுகள் வேண்டாம். வெளிவேட்டார பழக்க வழக்கங்கள், வெளியில டிராவல் பண்றது, புதுசாக முயற்சி பண்றது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா டைம் வந்து நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் டென்ஷனை கொடுக்கும்னு சொல்லுது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடாது, எதிர்மறையாக தான் வேலை செய்யும். அப்போ நம்ம ஏற்கனவே ரொட்டீனாக செய்கிற வேலையை மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி செஞ்சுட்டு இருந்துட்டோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. உழைப்புக்கு நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்தி ஒருத்தரை ஒருத்தர் வருத்திக்கிறதுக்கான குணத்தை கொடுத்துரும். அதனால் இன்னைக்கு அதை அவாய்டு பண்ணிக்கணும். அக்டோபர் 11ஆம் தேதி சனிக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம். இப்பவும் 8ல சந்திரன் தான், அதுவும் பலமாக இருக்காரு. தொழில், வேலை, உத்தியோகம் ஒன்றும் பெருசாக பாதிக்க போகிறதில்ல. ஆனால் ஹெல்த்துக்கு பார்த்துக்கணும், உறவுகள் சண்டை சச்சரவுகளுக்கு பார்த்துக்கணும். தேவையில்லாத வார்த்தைகள் விட்டுட்டு காயப்படுத்திக்கிறது வேண்டாம். பொருள் பாதுகாப்பில் கவனமாக இருக்கணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. இரவு டிரைவிங் பண்ணுறதோ அல்லது வெளியில் சாப்பிட்றதோ இதனால் கூட நமக்கு ஹெல்த் பாதிப்புகள் வரக்கூடும். இந்த வகையில் இந்த 10 நாள் பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.